பெரியமா பெரியமா, இந்தடா சம்பளம் கொடுத்தாங்க, ஒரு ரூபா சம்பளம் இந்தா.
பர்ஸ்ல வைங்கங்க. ஆ அப்படியா, பர்ஸ்ல வைங்க. ஆ.
பர்சன் சொன்னா எந்த பர்சன் சொல்லியே? ம், நம்ம பர்ஸ்லயே வைப்போம்.
சம்பளத்தை வைக்க சொன்னேன், மேல் பர்ஸ்லயும் இல்ல கீழ் பர்ஸ்லயும் இல்ல. இந்த சனியை எதுல வச்சுக்கிட்டு போச்சு? குடிகார நாயே, சம்பளத்தை எதுலடா வச்ச?
ஆ ஆ
என் பர்ஸ்ல காசே இல்ல.
பர்ஸ்லயே வைக்க சொன்ன, எந்த பர்ஸ்ல வைக்க சொன்னியா? அதை என் பர்ஸ்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
எரும மாடே, வீட்டுக்கு வா. குடிக்கிற அந்த வாயிலேயே சாணிய கரைச்சு ஊத்துறேன். முகரக்கட்டைய பாரு, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு.
Love you D பட்டு.